சம்பந்தம் இல்லாத பேசுறதுதான்
அதாவது எங்கே பேசினாலும் சில தமிழ் திருடர்கள் இருக்கிறார்கள். தமிழ் அறிஞர்கள் என்கிற பெயராலே சில தமிழ் திருடர்கள் இருக்கிறார்கள். எங்கே பேசினாலும் ராமசாமி நாயக்கர் எடுத்துட்டு வந்துடுறது. அவர் தான் இந்த நாட்டில் எல்லாம் செஞ்சாரு. ஆனா உள்ளபடி செஞ்சாரா? நான் ராமசாமி நாயக்கருடைய கடைசி கூட்டத்திற்கு போயிருந்தேன். அந்த தியாகராயனர் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் தான் இருந்தது, நடந்தது. அதுதான் அவருடைய கடைசி கூட்டம். அவரை அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற ஆவலே எனக்கு அப்போதுதான் வந்தது. அதுக்கு முன்னால் அவ்வளவுதான் நான் அவரை பற்றி விமர்சிப்பதில்லை, திறனாய்வு செய்வதில்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் அவர் பேசுகிறாரு. எனக்கு என்ன வருத்தம் என்றால், நான் தமிழர்களை தேவடியா மக்களாக விட்டு செல்கிறேன், பார்ப்பனர்களுடைய தேவடியா மக்களாக விட்டு சொல்லுகிறேன். திராவிட இயக்கம் பேசுறவன் திராவிடர்களை நான் தேவடியா மக்களாக விட்டு செல்கிறேன் சொல்லியிருக்கணும். அறிவு நாணயம் இருந்தால் இழிவுபடுத்துகிற போதெல்லாம் தமிழன், உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் திராவிடன். இவ்வளவு அயோக்கியத்தனமா? உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் ராமசாமி நாயக்கருடைய அந்த நூல், ஆராய்ச்சி நூல் அனைத்தையும் அவருடைய பேச்சுக்கள், எழுத்துக்கள், தொகுக்கப்பட்ட நூல்களை எல்லாம் படித்து பார்த்தீர்கள் என்றால், உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் திராவிடர்கள், இழிவுபடுத்துகிற போது, கொச்சைப்படுத்துகிற போது தமிழர்கள். இது என்ன? இதை கூட தமிழன் புரியவில்லை என்றால், இதை கூட தமிழ் அறிஞர்கள் என்பவர்கள் புரியவில்லை என்றால், இந்த தமிழகத்தை நாம எங்க கொண்டு போய் நிறுத்துகிறோம்? பரிதாபமாக இருக்கிறது. நேற்றைக்கு பேசுறார் அந்த ஆளு, பேசுகிறார் ஐயா. அறிவு நாணயம் என்பது, அறிவு என்பது ஆன்மீகத்துக்கு அவர் எதிராக இருந்தாலும் ஞானியாரடிகளை கொண்டுதான் அவர் தன்னுடைய இதழை தொடங்கினார், குடியரசு இதழை தொடங்கினார். எவ்வளவு தங்கவேல் பிள்ளைன்னு ஆரம்பிச்சவர் குடியரசுங்கிறது. ராமசாமி நாயக்கருக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. அவரை இணை ஆசிரியராக போட்டு அவர் வச்சிருந்த குடியரசு இதழை அவர் வாங்கினார். எவ்வளவு அயோக்கியத்தனமானது பாருங்க. தங்கவேல் பிள்ளை தான் குடியரசை தொடங்கினார். அதுல இவர் கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவரை துணை ஆசிரியராக வச்சுக்கிட்டு இவர்கிட்ட பணம் இருக்கிறது என்கிற ஒரே காரணத்திற்காக அப்படி தொடங்கப்பட்ட குடியரசுக்கு ஞானியார் அடிகள் தொடங்கி வைத்தார் என்று ஒரு தமிழறிஞர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தவர் இப்படி பேசுகிறார் என்றால், இப்படிப்பட்ட, அதாவது ஏதாவது அரசாங்கத்தில் பொறுக்கி தின்னணும். இன்றைக்கு தமிழர்கள் அந்த நிலையிலிருந்து வரணும்.
அதுதான் பதவி.
ஏன்னா அரசு என்பது இன்றைக்கு தமிழர்கள் அல்லாதவர்கள் கையிலே இருக்கிறது. அதில் பொறுக்கி தின்ன வேண்டும் என்றால் அவர்களுக்கு சார்பாக பேச வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது. இன்றைக்கு மிக அருமையாக கால்டுவெல்லோ அவர்களுடைய ஆய்வை நம்முடைய சக்திவேல் அவர்கள் நான் முழுமையாக கேட்க கொடுத்து வைக்கவில்லையே என்று வருந்துகிறேன். அவர் மிக அருமையாக பேசியிருக்கிறார். ஆனால் இதை நாம் கிளப்ப வேண்டும். என்ன மூல திராவிடம் எங்கடா இருக்கு? அதுக்கு என்ன ஆதாரம்?
நீங்க கால்டுவெல்லை ஆதரித்து பேசுகிற பயல்கள் அத்தனை பேரிடத்திலும் கேட்க வேண்டும். என்னடா மூல திராவிடத்திற்கு என்ன ஆதாரம்? எங்கே இருக்கு பொறிப்பு? எங்கே இருக்கு இலக்கியங்கள்? எங்கே இருக்கிறது? ஒன்றாவது இருக்கணும் இல்ல. இப்ப எகிப்து செத்து விட்டது, எகிப்து மொழி செத்து போய்விட்டது, அரபி மொழி தான் அங்க பேசுறாங்க. ஆனால் எகிப்தில் எகிப்திய மொழியில் இலக்கியங்கள் இருக்கின்றன, கல்வெட்டுக்கள் இருக்கின்றன, அதை போல சுமேரிய மொழியில் இருக்கின்றன. இப்படி மாண்டு விட்ட அனைத்து மொழிகளிலும் அடையாளங்கள், அதனுடைய அடையாளங்கள் இன்றைக்கும் கிடைக்கின்றன. அதே மாதிரி மூல திராவிடம் என்று ஒன்று இருக்குமானால் அதுக்கும் பொறிப்பு இருக்கணுமா இல்லையா? அயோக்கியத்தனமாக ஐயா அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார். நம்முடைய தேவநேய பாவாணர் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ கால்டுவெல்லை சொல்லுகிற போது கங்காணி என்றுதான் சொல்லுவார். இந்த கங்காணிகள் எப்படி இருந்தாங்க? இலங்கையில கொண்டு போய் தொழிலாளர்களை விற்கிறது தான் கங்காணி. விற்கிறது மட்டும் ஆடு மாடுகளை போட வேலை வாங்குவது தான் கங்காணியுடைய வேலை. அதே மாதிரி இந்த ஆளும் கங்காணியாக தான் இருக்கார். அதனாலதான் அவர் அந்த சொல்லை கால்டுவெல் என்று வருகிற போதெல்லாம் ஆமா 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 சூப்பரிண்டென்ட் அப்படி எழுதியிருக்கிறார். காரணம் என்ன? அந்த வேலையைத்தான் கால்டுவெல் அவர்கள் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இன்னொன்றை நாம் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் பாண்டியன் ஆண்டான், சோழன் ஆண்டான், சேரன் ஆண்டான். ஆனாலும் கூட அவர்கள் கட்டிய கோவில்கள் இருக்கின்றன, அவர்கள் வாழ்ந்த அரண்மனைகள் இருக்கின்றனவா? எங்கேயாவது பாண்டியனுடைய அரண்மனை இருக்கிறதா? சேரனுடைய அரண்மனை இருக்கிறதா? சோழனுடைய அரண்மனை இருக்கிறதா? அங்கே போனால், தஞ்சாவூரில் போனால் மராட்டியங்கட்டிய அரண்மனை தான் இருக்குதே தவிர ராஜராஜ சோழனோ ராஜேந்திர சோழனோ இவர்களுடைய அரண்மனைகள் இந்த இன்றைக்கு இருக்கிற தமிழனுடைய மூதாதை தான். அவன் கொஞ்சம் காசு வந்தாலும் வீடு கட்டிடுறான், 7 அடுக்கு வீடு கட்டுறான், லிப்ட் வச்சிடறான். இவனுடைய முன்னோன் அவன் குடிசையிலே வாழ்ந்திருப்பான். சோழனும் பாண்டியனும் சேரனும் குடிசையில வாழ்ந்திருப்பான். அவன் கட்டிய கோவில்கள் இருக்கின்றன, ஆனால் அவன் குடியிருந்த அரண்மனைகள் இன்றைக்கு இல்லை. அப்படி என்றால் வெள்ளைக்காரர்கள் திட்டமிட்டே தமிழனுக்கு அரசியல் உணர்வு வரக்கூடாது. அரசியல் உணர்வு என்றால் தமிழை ஆளுகிறவர்கள், தமிழர்களை ஆளுகிறவர்களுக்குத்தான் அரசியல் உணர்வு வர வேண்டும் என்று வெள்ளையர்களுடைய மனப்பான்மையை புரிந்து கொண்டு கால்டுவெல் இதை எழுதியிருக்கிறான். வெள்ளைக்காரன் திட்டமிட்டு, காரணம் அவன் முதல்ல வந்தது தமிழ்நாட்டுக்கு தான், அதுக்கப்புறம் தானையா சென்னை தான் முதல்ல கடலூர் தலைநகரம், பிரிட்டிஷ்காரர்களுக்கு கடலூர் தலைநகரம், பிறகு சென்னை தலைநகரம், அதுக்கப்புறம் தானே கல்கத்தா டெல்லின்னு போறான். ஆக இந்த முதல் தலைநகரத்தை கொண்ட இந்த மக்கள் அரசியல் உணர்வு பெறக்கூடாது. அவன் திட்டமிட்டு வேலை செஞ்சிருக்கிறான் வெள்ளைக்காரன்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தஞ்சாவூர் கோவில் இருக்கு, ராஜராஜ சோழன் கட்டினான். உலக பொறியியலுக்கே அறைகூவல் விடுக்கின்ற ஒரு கோவில் அது. 2.5 அடிதான் அடிக்கல். கடைக்கால் என்பது தஞ்சை கோவிலுக்கு 2.5 அடிதான். 2.5 அடி கடைக்காலில் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கோவில் நிற்கிறது. அந்த கோவிலை கட்டிய ராஜராஜன் அல்லது அவனுடைய மகன் ராஜேந்திர சோழன் குடிசையில் வாழ்ந்திருப்பானா, அல்லது நடுத்தனர் நாராயணனா இருந்திருப்பானா? எங்க அவனுடைய கோட்டை கொத்தளங்கள் எங்க? அவனை பற்றி படம் எடுக்கணும்னா வடநாட்டுக்கு தான் போறான், ஜெய்ப்பூருக்கு தான் போய் படம் எடுக்கிறான். நம்ம தமிழ் படங்கள் கூட. அப்படி என்றால் இந்த அரசியல் உணர்வு தமிழர்களுக்கு வரக்கூடாது என்று திட்டமிட்டு வெள்ளைக்காரர்களாலே இது செய்யப்பட்டிருக்கிறது. வெள்ளைக்காரர்கள், அதனாலதான் நீங்க அந்த திட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் தொடக்கப்பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை ஆங்கிலமே இருக்க வேண்டும் என்று இந்த கால்டுவெல்லியினுடைய தேவடியா மக்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் அவர்களை, ஆளுகிறவர்களை. அவர்கள் திட்டமிட்டே தமிழை ஒழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை மாற்றுவதற்கு நீங்கள் எடுத்திருக்கிற இந்த முயற்சி நிச்சயமாக மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். இப்படி 4 பேர் கூடி நாம் பேசுவதை விட என்னை கேட்டால் தெருமுனை கூட்டங்கள் போடலாம். இங்கே இருக்கிற நாற்காலிகளை அங்கே கொண்டு போயிட்டு ரோட்ல போகிற வரனாவது பொறுங்க பொறுங்க, போகிற வருகிறனாவது காதல படும். ஏன்னா இந்த செய்திகள் எல்லாம் நமக்குள் பரிமாறிக்கொள்வதை விட மக்களிடத்தில் கொண்டு செல்லப்பட வேண்டும். அந்த மக்களிடத்தில் கொண்டு செல்லப்படுகிற அந்த செயலையும் இதோடு நீங்கள் தொடங்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, ஏன் என்று கேட்டால் மக்கள் அறியாமையில் இருக்கிறார்கள், அறியாமையில் இருக்கிறார்கள். உள்ளபடி தமிழ்நாட்டினுடைய தொலைக்காட்சிகளை எல்லாம் நடத்துகிறவர்கள் யார்? திராவிடர்கள் தான். அவன் எப்படி நமக்கு உண்மையை சொல்லுவான்? ஆக அதோடு மட்டுமல்ல, எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. 67க்கு முன்னால ஏன்னா நான் நாம் தமிழர் இயக்கத்தில் இருந்திருக்கிறேன், கூட்டம் போட்டிருக்கிறேன். எங்கு வேண்டுமானாலும் கூட்டங்கள் போடலாம். அந்த பகுதியில் இருக்கிற காவல்துறையில் அனுமதி வாங்கணும், அவ்வளவுதான். இடத்தை காவல்துறை சொல்றது இல்லை, நாம போடுகிற இடத்துல அவன் அனுமதி தர வேண்டும். ஆனா இன்றைக்கு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் போடணும். ஏன்னா அது குறிப்பிட்ட இடம் மக்களே கூடாத இடமா இருக்கும், மக்களே கூடா. ஆகையினால இவர்கள் திட்டமிட்டு மிகப்பெரிய திருடர்கள். கருணாநிதியோ அல்லது முரசொலி மாறனுடைய மக்களோ அல்லது ஜெயலலிதாவோ சாதாரணமானவர்கள் அல்ல, மிகப்பெரிய கன்னிங்கானவர்கள். மக்கள் மத்தியில் இந்த கருத்துக்கள் போகக்கூடாது. தமிழ் தேசிய கருத்துக்கள் தமிழ் மக்கள் மத்தியில் சென்று சேரக்கூடாது. இவர்கள் வேணா அவங்க அறையில கூடி வாதிச்சுக்கிட்டு இருக்கட்டும், மக்கள் மத்தியில் சென்று சேரக்கூடாது என்பதற்காகவே இவ்வளவு கட்டுக்கோப்பாக. ஏன்னா அவனுக்கு தெரியும், ஏன்னா அன்றைக்கு இருந்த ஊடகங்கள் என்பவை பத்திரிகைகள் தான், வானொலி தான். அந்த வானொலியில் ஊடகங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்களுக்கு நிச்சயமாக விளம்பரம் தர மாட்டான். ஏன்னா அதெல்லாம் பிராமணர்கள் நடத்துகிறார்கள். எனவே மக்களை அங்கங்கே சந்தித்து மக்களிடத்தில் நேரடியாக விளக்கங்களை கூறி, அது பொய்யான விளக்கங்கள் தான், ஏமாற்று விளக்கங்கள் தான், ஆனாலும் கூட மக்களிடத்திலே மக்கள் எங்கே குழுமுகிறார்களோ அங்கெல்லாம் கொண்டு சென்று பேசி பேசி தாங்கள் வளர்ந்தார்கள். அந்த அந்த கருவியை மற்றவன் கையாளக்கூடாது. தமிழ் தேசிய உணர்வு உள்ளவர்கள் அதை கையாளக்கூடாது என்பதில் அவர்கள் கருத்தாக இருக்கிறார்கள். எனவே நாம் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லுவதற்கு என்ன திட்டமிட வேண்டும், அவற்றை பற்றி நம்முடைய சக்திவேலையா அவர்கள் சிந்திக்க வேண்டும். ஏன்னா நாம் போகணும், இனிமேல் நமக்குள் கூடி பேசுவதால பயன் இல்லை. மக்கள் மத்தியிலே இந்த தெளிவுகளை நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று இந்த வாய்ப்பை, ஏனென்றால் பேச வேண்டியதெல்லாம் நீங்களே பேசிவிட்டீர்கள். நம்முடைய அவற்றுக்கு அணி சேர்ப்பதை போல நம்முடைய அருட்கண்ணனார் ஐயா அவர்களும் இங்கே அருமையாக உரைத்தார்கள். நம்முடைய இளைஞர் சக்திவேல் அப்படியே வெடித்தார். அதனால சதீஷ், ஆகையினால நாம் இந்த மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு என்ன செய்யலாம் என்பதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். பெயரை பற்றி அவர் சொன்னார், நானும் கூட அதை கருதுகிறேன். ஆனாலுங்க அது ஒரு பெரிய காரியம் இல்லை, அது ஒரு பெரிய காரியம் இல்லை. ஏன்னா காஷ்மீர் மக்கள் தனித்துவத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அங்கும் மக்கள் மாநாட்டு கட்சி தான் தொடங்கினார்கள். தேசிய மாநாட்டு கட்சி அதுக்கப்புறம் வந்தது. முதல்ல மக்கள் மாநாட்டு கட்சி தான், மக்கள் மாநாட்டு கட்சி தான் பிறகு தேசிய மாநாட்டு கட்சியா பரூக்கால மாற்றப்பட்டது. அதுக்கு முன்னால அங்கேயும் மக்கள் மாநாட்டு கட்சி தான். ஆகையினால பெயரை பற்றி கூட எங்களுக்கு கவலை இல்லை. நாம் மக்கள் நடுவில் கொண்டு செல்ல வேண்டும் இந்த கருத்துக்களை. அருமையான கருத்துக்கள். எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணி நம்ம ஏமாற்றி இருக்கிறார்கள், நம்முடைய அரசை, நம்முடைய ஆட்சியை, நம்முடைய வரலாற்றை மறைத்திருக்கிறார்கள் என்கிற இந்த உண்மைகள் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தவர்களுக்கு, ஏன்னா நான் பேசணும்னே நினைக்கல, அந்த அளவுக்கு அருமையாக இருந்தது. ஆகையினால அந்த நிலையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு முக்கியமான ஆட்கள்.
நாம் செல்ல வேண்டியது அதுதான். மக்கள் மத்தியில் செல்லாமல் இந்த திராவிட இயக்கத்தை நாம் காலி பண்ண முடியாது. ஏன்னா அவர்கள் அந்த அளவுக்கு வேரூன்றி விட்டார்கள். ஆலமரமாக விழுதுவிட்டு நிற்கிறார்கள். அந்த விழுதுவிட்டு நிற்கிறவர்கள் எதில் நிற்கிறார்களோ அதில் நாம போய் கால் பதிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.